Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஆவலாக எல்லோரும் என்கிட்ட ரெகுலராக கொஷனில் கேட்குற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் நீங்கள் எவ்வளோ சேலரி வாங்குறீங்க, யூடியூப்பை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சு, வீட்டில் எதுவும் ப்ராப்ளம் வரலையா, நீங்கள் யூடியூப் போடுற வீடியோ போடுறதுனால வீட்டில் ஒத்துக்கிட்டாங்களா, ஃபைவ் இயர்ஸ் ஆச்சுன்னு சொல்கிறீங்க, வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணி இன்னும் நீங்கள் சம்பளம் வாங்கலைன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் நம்புகிற மாதிரியாக இருக்குது, என்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறா பாரு அப்படின்னு என்னென்னமோலாம் வந்து கமெண்ட்டில் கழுவி கழுவி ஊற்றுறீங்க. ஸோ இல்லைப்பா நான் நிஜமாவே சேலரி வாங்கலை சொன்னால் நம்புங்கப்பா அப்படின்னு சொன்னால் யாருமே நம்பலை. ஸோ இன்றைக்கி நாம் யூடியூப் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு, எவ்வளோ சேலரி வாங்கிட்டு இருக்கோம், அந்த விஷயத்துலலாம் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன் உங்ககிட்ட. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோக்குள்ளே உங்களுக்கு தேவையான நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, முதல்ல யூடியூப் வீடியோ போடணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு? சாப்பிட்டு சும்மா வீட்டில் உட்காந்துட்டு இருந்தேங்க. எல்லாரும் சொல்கிறது தானே, சாப்பிட்டு சும்மா தானே இருக்கே, என்ன வேலை வெட்டிக்க போகிற அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சில பேர் கேட்டதெல்லாம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சரி, எல்லாரும் இப்படி சொல்கிறாங்க, வீட்டையும் பார்த்துக்கணும், குழந்தையும் பார்த்துக்கணும், சம்பாதிக்கவும் செய்யணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து என்ன பண்ணலாம், வீட்லேயே இருக்கணும், பசங்களும் பார்த்துக்கணும், வீட்டு வேலை செய்யணும், வீட்டில் எந்த ப்ராப்ளமுமே இருக்கக்கூடாது, வீட்டையும் பார்த்துக்கிட்டு சம்பாதிக்கவும் செய்யணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கும்போது அவங்க எனக்கு ஐடியா கொடுத்தாங்க. யூடியூப் சேனல் பெஸ்ட்டு ஒர்க்கு, நீ வீட்லேயே இருக்கலாம், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பலாம், படிக்க வைக்கலாம், வீட்டு வேலை பார்த்துக்கலாம், எல்லாத்தையும் முடிச்சுட்டு உனக்காக கொஞ்சம் டைம் எடுக்கு எடுத்து நீங்கள் யூடியூப் வீடியோ வந்து டெய்லி அப்லோட் பண்ண அப்படின்னா கண்டிப்பாக உன்னால் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்கள நம்பி நானும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணேன். அவங்க சொல்லும் போதே கொஞ்சம் டைம் எடுக்கும் நீ காசு சம்பாதிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. பட் அவங்க சொன்னது இவ்வளோ நாள் வந்து டைம் எடுக்கும் அப்படின்னு நான் யோசிக்கலை. நாம் வந்து யூடியூப் ஜேர்னியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வந்து யூடியூப் சேனல் ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ போட ஆரம்பித்தோம். ஓகேங்களா? அன்னைக்கு நாம் வந்து பியூட்டி பார்லர் ஓப்பன் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நாள் அந்த பியூட்டி பார்லர் ஓப்பன் பண்ணுறத ஒரு வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படின்னு நினச்சி பார்லர் ஓப்பன் பண்ணி அதையும் ரன் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து நாம் சின்ன சின்ன வீடியோஸாக எடுத்து அப்லோட் பண்ணலாம். பார்லர் கூட பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் போயிட்டு அவங்க வரதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு நினச்சி அப்படியே யூடியூப் சேனலையும் கூடவே ரன் பண்ணலாம். இது ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டாக வருதோ அதை வச்சுக்கிட்டு எது வந்து ரொம்ப டல்லாக போதோ அதை ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி பார்லரை ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணுறத ஒரு வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணேன். அன்னைக்கு தான் நாம் நம்மளோட ஃபஸ்ட்டு யூடியூப் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டுருக்கு. சின்ன பெருசாக எதுவும் நான் வீடியோஸ் எதுவும் நம்ம அப்லோட் பண்ணல. சின்ன சின்ன வீடியோஸாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த வீடியோஸ் மட்டும்தான் நாம் லாங் வீடியோஸாக அப்லோட் பண்ணது. அதுக்கப்புறம் நமக்கு டைம் இல்லை. பார்லர் கொஞ்சம் நல்லா போக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பார்லரை பார்த்துக்கிட்டே ஷார்ட்ஸ் வீடியோஸ் இதை மட்டுமே அப்படியே போட்டுக்கிட்டே வந்தேன். கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் இல்லைங்க, ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் போட்டுகிட்டே வந்தேன். ஷார்ட்ஸ் வீடியோஸை பார்க்குற நம்மளோட சொந்தக்காரங்க அப்படின்னு ஒரு சில பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டு போனாங்க. என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்ஸ் வீடியோஸை பார்க்கும்போதே இது பலானு வீட்டு பாப்பா, இந்த பாப்பா பேர் Rekha, இவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் இது, அப்படி இப்படின்னு எல்லாருக்கும் வீடியோஸ் போகும் இல்லையா, பேச ஆரம்பித்தாங்க. அதில் நம்மளோட சொந்தக்காரவங்க வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரோலை பண்ணாங்க. ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் நம்மளோட க்ளோஸ் சொந்தக்காரவங்களுக்கும் ஒருத்தவங்களுக்கும் ஒருத்தவங்களுக்கும் நமக்கும் வந்து டிஷ்ஷும் சண்டை வர ஆரம்பிச்சுது. அந்த சண்டையில் வந்து அவங்க ஒன்று ரெண்டு வார்த்தையால் பேசி ரொம்ப காயப்படுத்திட்டாங்க. நீ யூடியூப்பில் சம் வீடியோ போட்டு தான் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணுமா, என்ன பொழப்பு இதெல்லாம், உன்னை பற்றி ஊரே என்ன பேச தெரியுமா, அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசினாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மற்றவங்க பேசுகிறத பற்றி கூட கவலை இல்லைங்க, இந்த சொந்தக்காரங்க அப்படின்னு சூனியம் வைக்கிறதுக்குன்னே ஒரு சில பேர் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க பேசுனதை நினைக்கும் போது தான் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் அதையே நினச்சி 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 வீடியோ போடுறத கொஞ்ச நாளாக வந்து விட்டுட்டேன். கிட்டத்தட்ட ஒன் இயர் வந்து வீடியோ போடாமல் விட்டுட்டு அதை பற்றியே யோசிச்சு இப்படிலாம் பேசுகிறாங்க, அப்படி பேசுகிறாங்க, இப்படி பேசுகிறாங்கன்னு யோசிச்சு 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 என்ன நானே சரி பண்ணிக்கிறதுக்கு ஒன் ஒன் இயர் ஆச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறமா தான் தோணுச்சு, ச்சே நம்ம என்ன முட்டாள்தனமாக யோசிக்கிறோம், படிப்பறிவு இல்லாதவங்க கூட சுயநலமாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க, நம்ம ஏன் இவ்வளோ மோசமாக யோசிக்கிறோம், பேசுகிறவங்கெல்லாம் நமக்கு என்ன பத்து ரூபா கொடுத்து உதவ போகிறாங்களா, ஒரு ரூபாய்க்கு கூட பிரயோஜனம் இல்லை, அவங்க சொல்கிறத போய் நினச்சி இவ்வளோ நாள் வருத்தப்பட்டுமே அப்படின்னு நினச்சி நானே என்ன சரி பண்ணிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஷார்ட் வீடியோஸு, லாங் வீடியோஸ் இது எல்லாத்தையுமே வந்து அப்லோட் பண்ண ஆரம்பித்தேன். அப்படியே பார்லரையும் ஒரு பக்கம் ரன் பண்ணிக்கிட்டு வீட்டையும் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு தள்ளிட்டு வந்தது. கிட்டத்தட்ட ஒரு த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு நம்மளோட சேனலில். அப்படியே பெருசாக எந்த வியூஸும் போகல, எந்த வித எந்த விதமான என்ன சொல்கிறது, இம் இம்ப்ரூவும் கிடையாது. பட் நாம் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணிட்டோம். ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் அப்படிங்கிறது சேனலோட மானிட்டைசிங்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பட் அதை நம்மளால் ரீச் பண்ண முடியல. என்ன பண்ணால் நாம் வந்து அந்த ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸை ரீச் பண்ண முடியும் அப்படின்னு யோசித்தேன். ஒரு நாள் வந்து ஷார்ட்ஸ் வீடியோஸை தள்ளிக்கிட்டே இருக்கும்போது அதில் போட்டிருந்தாங்க, லைவ் வீடியோ போட்டால் வந்து நாம் சீக்கிரம் வாட்ச் ஹவர்ஸை ரீச் பண்ண முடியும், நிறைய வியூஸ் போகும், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க அப்படின்னு சொல்லி வந்தது. நாம் ஏன் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து லைவ் போட ஆரம்பித்தேன். அப்போவும் ஒரு பிரச்சனை வந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பார்க்குற ஒரு சில பேர் வந்து வீட்டில் சொல்லி லைவ்லலாம் நிறைய பேட் கமெண்ட்ஸ் வரும், நிறைய தப்பு தப்பாக பேசுவாங்க, அது எல்லாத்தையும் கேட்குற மாதிரி இருக்கும், நிறைய கொஷின் கேட்பாங்க, அதுக்கு எல்லாத்தையும் ஆன்சர் பண்ண பண்ண வேண்டியதாக இருக்கும், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு அதுலேயும் ஒன்று ரெண்டு பேர் வந்து பேச ஆரம்பித்தாங்க. அட போங்கய்யா நீங்களும் உங்கள் பேச்சும் அப்படின்னு அதை தூக்கி ஓரமாக வீசிட்டு நான் நிறுத்தாமல் லைவ் வீடியோ வந்து போட ஆரம்பித்தேன். லைவ் லைவ் போக ஆரம்பித்தேன். அதே மாதிரி லாங் வீடியோஸு, ஷார்ட்ஸ் அப்படின்னு எல்லா வீடியோஸும் அப்லோடு பண்ண ஆரம்பித்தேன். அப்லோட் பண்ண ஆரம்பித்து ஒரு சிக்ஸ் மந்த்லேயே வந்து நம்மளோட சேனல் நல்ல க்ரோத் ஆகிடுச்சு. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க, நிறைய வாட்ச் ஹவர்ஸ் வந்துச்சு. நாம் அந்த ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸை ரீச் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ரீச் பண்ணிவிட்டு மானிட்டைசிங் வந்து அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணிவிட்டு நமக்கு ஃபஸ்ட்டு டாலர் நம்மளோட அக்கௌண்ட்டில் சேர ஆரம்பித்த அந்த நாள் இருக்கு இல்லையா, சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷங்க. நான் பிறந்ததுலேருந்தே அவ்வளோ சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சந்தோஷம். நான் வந்து பியூட்டி பார்லர் நிறைய ஏர்ன் பண்ணுறேன், நிறைய சம்பளம் வருது அப்படின்னு சொன்னால் கூட யூடியூப்பில் வர்ற அந்த அமௌண்ட் இருக்கு இல்லையா, அது அந்த நாலு வருஷத்துக்கான உழைப்பு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த ஒரு டாலர் ஒவ்வொரு டாலராக ஒவ்வொரு டாலராக அக்கௌண்ட்டில் ஏறும்போது டெய்லி செக் பண்ணி பார்ப்பேன். இன்றைக்கி ஒரு டாலர் ஏறிக்கு, ரெண்டு டாலர் ஏறி இருக்கு அப்படின்னு டெய்லி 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 பார்த்து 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 சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து நாம் ஹண்ட்ரட் டாலரை ரீச் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஹண்ட்ரட் டாலரை ரீச் பண்ணிவிட்டு யூடியூப்லேருந்து நமக்கு ஃபஸ்ட்டு சேலரி வரப்போகுது. இன்னும் அமௌண்ட்டு கைக்கு வரல, பட் மெசேஜ் வந்திருக்கு. ஓகேங்களா? ஹண்ட்ரட் டாலரை நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க, நீங்கள் சேலரிக்கு எலிஜிபிளாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து சேலரி வரப்போகுது அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்திருக்கு. இந்த மாதம் நமக்கு மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னா அடுத்த மாதம், இந்த மாதம் எனக்கு வந்து ஏழாம் தேதி இல்லை ஆறாம் தேதி மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னா அடுத்த மாதம், இப்போ ஜனவரி இந்த மாதம் பிப்ரவரி இல்லையா, பிப்ரவரியில் ஏழு வந்து எனக்கு மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னா மார்ச் ஏழாம் தேதி நமக்கு வந்து சேலரி வரும். அதே மாதிரி நமக்கு இப்போ மார்ச் மாதம் வந்து மெசேஜ் வந்திருக்கு. ஓகேங்களா? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், மார்ச் மாதம் வந்து நமக்கு மெசேஜ் வந்திருக்கு. ஏப்ரலில் வந்து நமக்கு சேலரி விழும். ஓகேங்களா? இப்போக்கு இப்போ நம்ம வந்து ஒன் ஒன் மந்த்து வந்து அந்த சேலரிக்காக வெயிட் பண்ணணும். அந்த ஒன் மந்த்து கழிச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு சேலரி கைக்கு வரும். பட் சேலரி நம்ம அக்கௌண்ட்டில் கம்பல்சரி விழும் அப்படிங்கிற அந்த மெசேஜை பார்த்த உடனே உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஆனந்தங்க, யார்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம். மெசேஜை பார்த்த உடனே என் ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி சொல்லிட்டேன், இந்த மாதிரி அக்கௌண்ட்டில் வந்து ஹண்ட்ரட் டாலர் சேர்ந்துருக்கு, மெசேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அந்த ஹண்ட்ரட் டாலர்ஸை பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே இருக்கும் பாருங்கள் ஒரு ஹாப்பினஸ், அதை சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நாம் இவ்வளோ வருஷமாக பட்ட கஷ்டத்துக்கான பலன். நிறைய பேர் சொல்லுவாங்க, யூடியூப்லாம் நம்பக்கூடாது, சேலரி வராது, சும்மா ஏமாற்றுவாங்க, ஃபேக்கு இதெல்லாம், நிறைய தப்பு தப்பாக பேசுவாங்க, எவ்வளோ பேர்லாம் சாதிக்க முடியாமல் இருக்காங்க, உன்னால் முடியுமா அப்படின்னு கூட பிறந்தவங்க பெற்றவங்களே கூட சொன்னாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி இல்லை நானும் ஜெயிப்பேன், என்னாலையும் ஏதோ பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி நான் என்னை மட்டுமே நம்பி வீடியோ போட ஆரம்பித்தேன். என் ஹஸ்பண்டும் என்னை நம்பினார், சப்போர்ட் பண்ணார். நீ என்ன வேணால் பண்ணுமா, நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லி என்னை ஒரு மோட்டிவேட் பண்ணார். நான் எப்போல்லாம் வந்து யாராவது தப்பாக பேசுகிறாங்க, பேட் கமெண்ட் வருது அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறேனோ அப்போல்லாம் வந்து அவர் எனக்கு சப்போர்ட்டாக இருப்பார். நீ உன்னை மட்டுமே நம்பு, அடுத்தவங்களை பற்றிலாம் ஏன் யோசிக்கிற, உனக்கு பிடிச்சிருக்குல்ல நீ செய், நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொன்னார். இவ்வளோ கஷ்டத்துக்கும் பலனாக வந்து அந்த ஹண்ட்ரட் டாலரை ரீச் பண்ணிட்டேன் அப்படின்னு மெசேஜ் வந்திருக்கிறத பார்த்த உடனே எல்லையே இல்லைங்க என் சந்தோஷத்துக்கு. அந்த சந்தோஷத்துக்கெல்லாம் சொந்தக்காரங்க நீங்கள், ஓகேவா? நீங்கள் மட்டும்தான் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களோட சப்போர்ட்டால் மட்டும்தான் அந்த ஹண்ட்ரட் டாலரை நான் ரீச் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? அதுவும் அந்த லைவ் மூலியமாக கிடைச்ச நிறைய உறவுகள், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு சொல்கிறத விட நிறைய குடும்பங்கள் வந்து என் கூட ட்ராவல் பண்ணிட்டு வராங்க. அவங்க எல்லாரும் கொடுத்த சப்போர்ட்டு, நீங்கள் எல்லாரும் கொடுத்த சப்போர்ட்டு தான் என்ன இந்த ஹண்ட்ரட் டாலர்ஸை ரீச் பண்ண வச்சுருக்கு. நாமளும் ஒரு யூடியூபர் ஆகிட்டோம், சம்பளம் வருது, யூடியூப்லேருந்து நாமளும் சம்பாதிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை எனக்கு கொடுத்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டு கண்டிப்பாக எனக்கு வேணும், ஓகேங்களா? ஹண்ட்ரட் டாலரை ரீச் பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த மாதம் ஃபுல்லாக முடிஞ்சுட்டு அடுத்த மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே தான் நமக்கு வந்து கைக்கு வந்து சேலரி கிடைக்கும். சேலரி வாங்கின உடனே அதை வாங்கிட்டு உடனே உங்களை பார்க்க ஓடோடி வந்துடுறேன். எவ்வளோ சேலரி வந்திருக்கு, அதை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் மறக்காமல் உங்களை பார்க்கும்போது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என் ஹஸ்பண்டு நான் வரேன் வெயிட் பண்ணு, நானும் உன் கூட இருக்கேன் வீடியோவில், நீ இதை பற்றி ஷேர் பண்ணும்போது அப்படின்னு சொன்னார். பட் அவர் வர்ற வரைக்கும் என்னால் காத்துட்ருக்க முடியல, ஓகேங்களா? நான் எப்படியாவது இந்த விஷயத்தை உங்ககிட்ட வந்து சீக்கிரமாக சேர்த்துடணும், நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே கேட்டுட்ருக்கீங்க, சேலரி வாங்குறீங்களா இல்லையா, நாங்கள் என்ன வாங்கிக்கவா போகிறோம், வாங்கிட்டு இருந்தால் சொல்லுங்களேன், நாங்களும் தெரிஞ்சுப்போம் அப்படின்னு எல்லாருமே கேட்குறீங்க. உங்கள் அன்பு எனக்கு புரியுது. ஆனால் நம்ம இது வரைக்கும் சேலரி வாங்கலை, அதனால் அவங்க யார்கிட்டயுமே வந்து ஷேர் பண்ணிக்க முடியல. இப்போவும் கையில் வந்துக்கு நம்ம நம்ம அமௌண்ட்டு வாங்கவே இல்லை, அக்கௌண்ட்டுக்குள்ள மட்டும்தான் விழுந்திருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க எல்லார்கிட்டையும் அதை நாம் ஷேர் பண்ணிடணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களோட லவ்வுக்கும் அன்புக்கும் ரொம்ப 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 நன்றி. இந்த யூடியூப் ஜேர்னி அப்படிங்கிறது நாலு வருஷத்தோட கனவுங்க. இந்த நாலு வருஷத்தோட உழைப்புக்கான பலனை நாம் இப்போ தான் அனுபவிச்சிருக்கோம். அதே மாதிரி யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறவங்க தயவு செஞ்சு செஞ்சிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு யூடியூபையே நம்பி வராதிங்க. ஏன் அப்படின்னா இப்போ நான் வந்து பார்லரையும் ரன் பண்ணிக்கிட்டு யூடியூபையும் வந்து அப்படியே கொண்டு வந்தேன் அப்படின்றதுனால தான் எனக்கு பார்லரும் கை கொடுக்குது, யூடியூபும் வந்து இப்போ தான் சேலரி வர ஆரம்பிச்சிருக்கு. நான் யூடியூபையே நம்பி வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்லரை ஸ்டாப் பண்ணிவிட்டு யூடியூப் வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன்னா நாலு வருஷமாகவும் நான் சம்பாதிக்காமல் வீட்டில் சும்மா தான் உக்காந்துட்டு இருக்க முடியும். பட் அப்படி இல்லை, நான் யூடியூபையும் வீடியோ கண்டினியூவாக போட்டுக்கிட்டே இருந்தேன், பார்லரும் ரன் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த நாலு வருஷமாகவும் நான் என் வீட்டுக்கு வந்து என்னால் முடிஞ்ச ஏதோ ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு தான் இருக்கேன். யூடியூப்பை நம்பி நான் வந்து வேலைக்கு போகாமல் நிறுத்திட்டு வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னா இப்போ நாலு வருஷமாக நான் சும்மா தான் இருந்திருக்கணும். அதே மாதிரி நீங்கள் யாரும் கூட செஞ்சுட்டு இருந்த வேலையை விட்டுட்டு வீடியோ போட ஆரம்பிக்காதீங்க. யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்ல கண்டென்ட்டாக கொடுங்க, நல்லா தம்ப்நெயில் செட் பண்ணுங்கள். வியூஸ் நல்லா போகுது, யூடியூப்பில் நல்ல இன்கம் வருது அப்படின்னு நம்பினா மட்டுமே நீங்கள் வேலையை விட்டுட்டு யூடியூப் யூடியூப்லேயே முழு நேர வேலையாக இருக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம். நான் ரெண்டுத்தையுமே வந்து பேலன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. யூடியூப்பு ப்ளஸ் ஃபேமிலி, அதுக்கப்புறம் பியூட்டி பார்லர், இது எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு நல்லா பேலன்ஸ் பண்ணி என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போயிட்டுருக்கேன். இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நாம் யூடியூப்லேருந்து ஃபஸ்ட்டு சேலரி வாங்க போகிறோம் அப்படிங்க நினைக்கும் போது இருக்க பாருங்கள், உள்ளுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அமௌண்ட் இன்னும் கைக்கு வரல அப்படின்னாலும் அந்த மெசேஜ் பார்த்த உடனே எவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன் அப்படின்னா அவ்வளோ ஹாப்பி. என்னோடய சந்தோஷத்துக்கு அளவே இல்லை, அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்தேன். ஃபஸ்ட்டு ஓடி வந்து உங்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிடணும் அப்படின்னு தோணுச்சு, ஷேர் பண்ணியாச்சு. அடுத்த மாதம் நம்ம கைக்கு வந்து யூடியூப் சேலரி கிடச்சிரும். கிடச்ச உடனே அந்த காசை எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், யூடியூபோட ஃபஸ்ட்டு அமௌண்ட்டை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களை பார்க்கும்போது ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னொரு ஹாப்பியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நம்மளோட வீடியோஸில் கண்டினியூவாக என் ஹஸ்பண்டும் கூட வர போகிறாரு. இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வீடியோஸ்லலாம் வந்து அவர் அங்கங்கே நடுவில் தெரிஞ்சுட்டு போவார் லாங் வீடியோஸில். இதுக்கப்புறம் அவரும் கூட நம்மளோட யூடியூப் ஜேர்னியில் சேர்ந்து ட்ராவல் பண்ண போகிறாரு. இதுவும் எனக்கு ஒரு இன்னொரு ஹாப்பினஸ் கொடுக்குற ஒரு விஷயம். ஸோ தயவு செஞ்சு எல்லோரும் இப்போ கொடுக்குற அன்பு, லவ் அண்ட் சப்போர்ட்டை என்றைக்குமே கொடுங்க. உங்களுக்கு உண்மையாக இருக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவராக உண்மையாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறேன். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் தயவு செஞ்சு வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை பார்க்க வரும்போது இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய், see you.